வணக்கம் நண்பர்களே. வாழும் பொழுது எல்லை காக்கும் வீரர்களாகவும் தங்களோட வாழ்வுக்கு பிறகு எல்லை சாமிகளாகவும் ஒவ்வொரு ஊரோடையும் எல்லையிலிருந்து பாதுகாக்கிற எல்லை சாமிகளாக இருக்கக்கூடிய ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். அப்படி இங்கே பல ஊர்களின் எல்லையை பாதுகாக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கூகையூரில் இருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஐயனார் கோயிலுக்கு தான் போக போகிறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கூகையூரில் இருந்து உள் கிராமத்து சாலை வழியாக ரெண்டு மூணு கிலோமீட்டர் உள்ளே போனோம்னா இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமமான வீரபயங்கரம் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய வீரங்கியம் ஐயனார் கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். மண்ணையும் மக்களையும் காதலித்து இந்த மண்ணுக்காகவே வாழும் பொழுதும் காவல் செய்து வாழ்ந்த பிறகும் காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய ஒரு ஐயனார் கோயிலுக்கு தான் போகிறோம். வீரபயங்கரம் அப்படிங்கிற இந்த சின்ன கிராமத்துக்கு இந்த ஊர் பேர் ஏன் வந்துச்சுன்னா, சிவனோட கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய வீரபத்திரர் பிறந்த ஊர் வாழ்ந்த ஊரும் இந்த ஊர் தான். இந்த வீரபத்திரனாரோட ஊர் பிற்காலத்தில் மருவி வீரபயங்கரம் அப்படின்னு மாறிடுச்சு. இப்போ நம்ம வீரபயங்கரம் ஐயனார் கோயிலோட நுழைவாயிலுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போய் இந்த கோயிலோட சிறப்புகளை தெரிஞ்சுக்கலாம். நாற்பத்தெட்டு ஏக்கர் பரப்பளவில் சுற்றி காடுகளோட இருக்கக்கூடிய ஐயனார் கோயில் தான் இது. நுழைவாயிலில் நாற்பது அடி உயரமுள்ள வால்முனி செம்முனிங்கிற ரெண்டு காவல் தெய்வங்கள் இந்த கோயிலை பாதுகாக்குது. கையில் வாளோடு கம்பீரமாக காட்சியளிக்கக்கூடிய வால்முனி செம்முனியை நம்ம நுழைவாயிலேயே பார்க்கலாம். எண்ணிலடங்கான நேர்த்திக்கடன் சிலைகளையும் இதற்கு மேலே இந்த கோயிலில் நேர்த்திக்கடன் சிலைகள் வைக்கக்கூடாதுன்னு போர்டு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கோயில் தான் இந்த வீரங்கியம் ஐயனார் கோயில். கோயிலோட நுழைவாயிலில் இருந்தே குதிரை, வீரன், ஐயனார், குழந்தைகள் போன்ற வேண்டுதல் சிலைகள் ஆயிரக்கணக்கில் வைக்கப்பட்டிருக்கும். அவ்வளவையும் பார்த்துக்கிட்டு நம்ம கோயிலோட உட்புறத்துக்கு போகலாம். இந்த மாவட்டத்தில் சுற்றி இருக்கக்கூடிய எல்லா ஊர் கோயில்களுக்கும் காவல் தெய்வமாகவும் மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஐயனாராகவும் விளங்கக்கூடியது தான் இந்த வீரங்கியம் ஐயனார் கோயில். இங்கே இருக்கவங்களோட பல பேரோட குலதெய்வ கோயிலும் இதுதான். குலதெய்வம் அல்லாதவங்களும் வேண்டி விரும்பக்கூடிய ஒரு முக்கியமான கோயில் இந்த வீரங்கியம் ஐயனார் கோயில்.
இந்த கோயிலோட ஸ்தல விருட்சமாக திருவாச்சி மரம் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய திருவாச்சி மரத்தடியில் துர்க்கை அம்மன் அம்மனாக அமர்ந்து நம்ம எல்லாருக்குமே அருள்பாலிக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஸ்தல மரமும் ஸ்தல மரத்திற்கு கீழே இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனை வணங்கிட்டு நம்ம ஐயனார் சன்னதிக்கு போகலாம். இந்த கோயிலில் நேர்த்தி கடனுக்காக வர்றவங்களும் வேண்டுதலுக்காக வர்றவங்களும் எப்பொழுதுமே வந்துக்கிட்டு இருக்கிறதுனால இங்கே எப்போவுமே கூட்டமாக தான் இருக்கும். இதுதான் கோயிலோட தோற்றம். இங்கே மொத்தம் மூணு சன்னதி இருக்குது. அதில் ஐயனாருக்கு உண்டான சன்னதி பெரியய்யா சன்னதி என்றும், கருப்பணருக்கு உள்ள சன்னதி சின்னையா சன்னதி என்றும், பக்கத்தில் நல்லதங்காள் அம்மனுக்கு உள்ள சன்னதியாகவும் இருக்குது. இந்த கோயிலில் ராத்தங்கி வழிபடும் வழக்கம் இருந்துச்சு. இப்போது அது முற்றிலுமாக தடை செஞ்சுருக்காங்க. அதுபோக இந்த கோயிலில் எங்கேயுமே இரவு விளக்குகளுக்கு மின்சாரம் பயன்படுத்துவது இல்லை. தீப்பந்தங்களும் சூடமும் மட்டும்தான் ஏற்றி இங்கே ஒளி வெளிச்சம் தர்றாங்க. இங்கே எங்கேயுமே மின்சாரம் பயன்படுத்துறது இல்லை. கோயிலில் முதல்ல இருக்கக்கூடிய சன்னதியில் ஐயனார் காட்சி தராரு. இவரை பெரிய ஐயான்னு அழைக்கிறாங்க. இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு என்னென்னா, மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து வந்த ஏழு சகோதரர்கள் இந்த காட்டின் வழியாக வரும்பொழுது இந்த ஊரை பிடிச்சி போன மூத்த சகோதரரான ஐயனார் இங்கு குடிகொண்டிருந்த வீரபத்திரரிடம் கேட்குறாரு, இந்த ஊரையும் ஊர் மக்களையும் எல்லையும் காவல் காத்து பாதுகாக்கும்படி அவர்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு இங்கே இருந்த வீரபத்திரர் வடக்கு நோக்கி செல்கிறாரு. அதன் பிறகு இந்த கோயிலில் வீரங்கியம் ஐயனார் வந்து காவல் தெய்வமாக நிற்கிறாரு. அவரை தொடர்ந்து இருக்கக்கூடிய ஏழு சகோதரர்களும் இந்த ஊரில் இருந்து சித்தேரி, நாரையூர், சரசங்குடி, சிறுபாக்கம், பொயனப்பாடி, சிறுநெசனூர் போன்ற மற்ற ஊர்களில் ஒரே நேர்கோட்டில் ஏழு சகோதரர்களும் ஐயனாராக இருந்து இந்த ஊர்களை காவல் காக்கிறாங்க. நம்ம மற்ற இடங்களில் பார்க்குறத போல் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய சித்தர்கள் நம் மண் வழி வாழ்ந்தால் எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி சிற்பமாக செதுக்கி வைக்கப்பட்டிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய ஐயனார் குதிரை மேலே கல்லில் காட்சி தர்றாரு. இந்த சிலையை பார்க்குறப்போ நமக்கு அப்படி ஒரு உள்ளூர ஒரு பயமும் பக்தியும் சேர்ந்து வருது. இங்கே இருக்கக்கூடிய ஐயனாருக்கு சைவ வழிபாடு தான் செய்கிறாங்க. பொங்கல் படையலிட்டு பூக்களும் சூடமும் மட்டும்தான் இங்கே ஆராதனையாக பண்ணுறாங்க. ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்னையா சன்னதி, சின்னையா அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர் இங்கே இருக்கக்கூடிய கருப்பசாமி, அவருக்கு ஆடு கோழி போன்றவற்றையும் இங்கே படையல் வைக்கிறாங்க.
இங்கே ஐயனார் சன்னதிக்கு பக்கத்திலேயே அம்மனுக்கான நல்லதங்காள் அம்மன் சன்னதி இருக்குது. இந்த சன்னதியில் குழந்தை வேண்டுவோருக்கும் மற்ற திருமண தடை நீங்குவோரும் வேண்டிக்கிட்டு தங்களுக்கு உண்டான தொட்டிலையும் மஞ்சள் கயிறையும் கட்டிவிட்டு நேர்த்திக்கடன் செய்கிறாங்க. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையில் இங்கே அம்மனுக்கு சிறப்பான வழிபாடும் பூஜையும் செய்கிறாங்க. அம்மனுக்கான வழிபாடும் நேர்த்திக்கடன் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் ஆடி மாதத்தில் இங்கே செய்கிறாங்க. ஆடி மாதம் கடைசி வெள்ளி அன்னைக்கு இங்கே ஐயனாருக்கான தேர் நடக்குது. அப்போது இங்கே இருக்கக்கூடிய ஐயனார் கூகையூரில் இருக்கக்கூடிய தர்கா வரைக்கும் சென்று அங்கே நடக்கக்கூடிய பூஜைகளை ஏற்றுக்கிட்டு திரும்பி வீரபயங்கரம் ஐயனார் கோயிலுக்கே வந்துடுறாரு. இதில் சிறப்பான விஷயம் ஒன்று என்னென்னா, அங்கே பூஜை கொடுக்கக்கூடியது முஸ்லீம் சகோதரர்களும் கொடுக்குறாங்க. இந்த ஐயனார் தேரை தங்களோட தோள்களிலே தூக்கிட்டு வர்றதும் அவங்களாகவும் இருக்கிறாங்க. இப்படி மத நல்லிணக்கத்திற்கு ஒற்றுமைக்கும் காரணமாகவும் இந்த கோயில் விளங்குது. இந்த கோயிலில் பிள்ளை பேருக்கான வேண்டுதல் சிறப்பான முறையில் நிறைவேற்றுறாங்க. அதுபோல் கடன் தொல்லை, பில்லி சூனியம், புதிதாக வண்டி வாங்குறவங்க போன்றவர்களும் இங்கே வந்து முதல் பூஜை போட்டுட்டு போகிறாங்க. இது போக இங்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வேண்டுதல், குடும்பங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பகையினாலும் முரண்பாடுகளாலும் பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒரே நாளில் இந்த ஊருக்கு வந்து இந்த ஐயனார் கோயிலில் பொங்கல் வச்சு அந்த பொங்கலை மாறி மாறி பரிமாறிக்கிட்டு இனிமேல் நமக்குள்ள பகையும் இல்லை முரண்பாடும் இல்லை அப்படின்னு ஐயனார் முன்னால் சத்தியம் பண்ணுறாங்க.
குடும்ப பகை அழித்தல்.
இந்த முறைக்கு முரண்பாடு தீர்த்தல் அப்படிங்கிற தனியாக ஒரு வழிபாட்டு முறையே இருக்குது. இதனாலே இந்த ஐயனாருக்கு பகை தீர்த்த ஐயனார் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பேரும் இருக்குது. இந்த கோயிலில் தினமும் ஒரு வேளை கால பூஜை கண்டிப்பாக நடக்குது. இந்த கோயிலோட சிறப்பான அம்சங்களை சொல்லக்கூடியது இங்கே இருக்கக்கூடிய வேண்டுதலுக்கான சிலைகளை சொல்லலாம். எங்கேயுமே இல்லாத அளவுக்கு அத்தனை ஆயிரம் சிலைகள், வேண்டுதல் சிலைகள் இந்த கோயிலை சுற்றி அமைக்கப்பட்டிருக்கு. இனிமேல் இங்கு மேற்கொண்டு சிலைகள் வைக்க வேண்டான்னு அறிவிப்பு போர்டு வைக்கிற அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய சிலைகளோட எண்ணிக்கையும் இருக்குது. நம்மோட மண்ணுக்காகவும் நமக்காகவும் வாழும் பொழுது காவல் செய்து வாழ்ந்த பிறகு காவல் தெய்வங்களாக வாழக்கூடிய இந்த மாதிரி கோயில்களுக்கு நம்ம சென்று வழிபடுவது ரொம்ப நல்லது. அந்த வகையில் இன்றைக்கி வீரங்கியம் ஐயனாரை தரிசனம் பண்ணது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. முடிஞ்சால் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த கோயிலை சென்று தரிசனம் பண்ணுங்க. இன்னும் இது போன்றதொரு நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஆர்.